வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இயக்கச்சியில் வந்து ஏனையின் வீதிக்கு அருகாமையில் வந்து அஞ்சு ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் நார்மலாக ஒரு டபுள் கேட் எல்லாம் போட்டிருக்கிறோம். உள்ள நாங்கள் இப்போ போய் முழுமையாக பார்வையிடுவோம். இந்த காணி வந்து ஒரு உறுதி காணியாக காணப்படுது. அறுதி உறுதி காணியாக காணப்படுறதால வந்து நாங்கள் இந்த ஆவணம் தொடர்பாக பயப்பட வேண்டிய தேவையில்லை. சேவிய பிளான் எல்லாம் முழுமையாக செய்யப்பட்ட நிலையில தான் இருக்குது. முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணியின் முன்னுக்கு ஒரு இரண்டு ஏக்கர் வந்து எம்டியாகத்தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு வீடை கட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வியாபார நோக்கத்தோட ஒரு பெரிய ஃபேக்டரியை கட்டுவதாக இருந்தாலும் முன்னுக்கு ரோட்டோரமாகவே நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். இதில் உங்களுக்கு நான் காண்பிக்கல, இதில் இந்த தூண் போட்டிருக்கிறது தான் இந்த காணியுடைய ஒரு பக்க முடிவு இல்லை. மற்ற பக்கம் வந்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பாதைக்கு அருகோட இதில் இருக்கிறது ஒரு பக்கத்து முடிவு இல்லை. அந்த முடிவு எல்லைக்கு அருகாமையோடைய பாதை வருது தொங்கலுக்கு போகிறதுக்கு. இந்த காணியுடைய இறுதி எல்லைக்கு நாங்கள் செல்வதற்கு இந்த பாதையூடாக செல்ல வேண்டியிருக்கும். இதுக்கு இடைப்பட்ட துண்டில் இரண்டு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஃப்ரீயாகத்தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஏதோ அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்காள பக்கத்து காணியும் பார்த்தோம்னால் தென்னை எல்லாம் வச்சு காய்க்குது. இதில் நான் உங்களுக்கு காண்பிக்கும் போது தெரியும். வெளிநாட்டில் இருக்கிற உறவும் சரி, எங்களுடைய நாட்டில் இருக்கும் உறவும் சரி, நிறைய பேர் நீங்கள் பண்ணை போன்ற பெரிய வியாபாரம் செய்வதற்குரிய காணியை தான் எதிர்பார்க்கிறீர்கள். அவ்வாறு எதிர்பார்க்கும் உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காணியாக அமையும் என்று நம்புகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் குறிப்பிட்டது போல் இந்த முன்பக்கத்தில் இருக்கிற இரண்டு ஏக்கருக்கிட்ட ஃப்ரீயாகத்தான் இருக்குது. நீங்கள் பெரிய அளவிலே தென்னை வைத்து வளர்த்து கொள்ளலாம். அல்லாவிட்டால் ஃபேக்டரி மாதிரி பெரிய தொழில் சந்தை போன்ற ஒரு தொழில் வாய்ப்போடு நிறைய பேருக்கு நீங்கள் தொழில் கொடுப்பதாக இருந்தால் ஒரு ஃபேக்டரி மாதிரி கட்டுவதற்கும் இது ஒரு உகந்த கட்டிடமாக இடமாக காணப்படும்.
A nine வீதிக்கு அருகாமையிலேயே அமைந்ததால் இது ஒரு அற்புதமான காணி என்று நான் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த காணியை வந்து தொங்கல் மட்டும் போய் முழுமையாக சுற்றி பார்ப்போம். இந்த காணிக்குள்ளே வந்து ஒரு சிறிய வீடும் இருக்குது. அந்த வீட்டில் வந்து தற்சமயம் ஒரு குடும்பம் இருக்குது, இருந்து தான் இதை பராமரித்து கொண்டிருக்கணும். நீங்கள் மேற்கொண்டு இதை வாங்குவீர்களாக இருந்தால் இந்த ஐந்து ஏக்கருக்குள்ளே நிறைய பிளான் செய்யலாம். நீங்கள் கட்டிடமும் கட்டிக்கொள்ளலாம், தென்னை வளர்ப்பு செய்யலாம், அல்லது வேறு பயிர்களும் விதைத்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கக்கூடிய அளவில் வந்து ஐந்து ஏக்கர் காணி இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அமைச்சு கொள்ளலாம். இந்த காணியினுடைய விலை தொடர்பாக ஓனர் நேரடியாக தான் கதைச்சு பேசி கொடுக்கிறதாக கூறியிருக்கிறார். நான் உங்களுக்கு என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், ஓனருடைய நம்பரை தாரேன். நீங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். விலை தொடர்பாக கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து பின்னுக்கு தான் முழுமையாக பண்ணை செட்டப் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. இடையில ஒரு கேட் போட்டிருக்குது. இதில் தான் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு அறை விராந்தை ஹோல் என்று சொல்லி அமைப்போட வந்து ஒரு சிறிய வீடும் இருக்குது. நாங்கள் இப்பொழுது அந்த வீட்டை முழுமையாக பார்வையிட்டு கொண்டு உள்ளே சென்று எஞ்சி இருக்கும் பகுதிகளை முழுமையாக பார்வையிடுவோம். சிசிடி கேமரா எல்லாம் பூட்டி இருக்குது. இதில் நான் உங்களுக்கு காண்பிக்கும் போது தெரியும், இந்த இதில் சிசிடி கேமரா எல்லாம் பூட்டப்பட்ட நிலையில் இருக்குது. ஒரு சிறிய தற்காலிக வீட்டு அமைப்போடு தான் இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கிறது. நீங்களும் இந்த காணியை வாங்கினால் ஒருவரை நிரந்தரமாக இந்த காணியிலே குடும்பமாக அமர்த்தி நீங்கள் உங்களுடைய இந்த காணியினுடைய வேலை திட்டங்களை செய்வதற்கு இந்த ஒரு வீடு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போய் இந்த காணியினுடைய எஞ்சிய பகுதிகளையும் பார்வையிடுவோம். இந்த வீட்டினுடைய பின்பக்கத்துலேயும் வந்து ஒரு ரூமும் ஒரு சின்ன ஹோல் மாதிரியும் ஒன்று இருக்குது.
நாங்கள் அப்படியே பின்னுக்கு வந்தோம்னு சொன்னால் பின்னுக்கு வந்து முழுக்களுமே நிறைய தென்னை வைக்கப்பட்டிருக்குது, மாங்கன்றுகள் இருக்குது, நிறைய பயன்தர கன்றுகளும் இருக்குது. அதோடு சேர்த்து ஒரு பெரிய மண்டபம் மாதிரி ஒன்று கட்டியிருக்கணும். அதில் உங்களுக்கு இந்த நான் காண்பிக்கும் கிட்ட கொண்டு போய் அதை காண்பிக்கிறேன். பண்ணை போன்ற தொழில் செய்பவர்களாக இருந்தால் அதற்கு நூறு வீதம் உகந்த ஒரு அற்புதமான காணி. நிறைய இந்த காணிக்குள்ளே வந்து இடைவெளிகள் பேசுகள் நிறைய இடங்களில் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கன்றுகளையும் வச்சு கொள்ளலாம், அல்லாட்டி தேவையான கட்டிடங்களையும் அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. பெரிய ஒரு மண்டபம் ஒன்று கட்டியிருக்கணும். இதில் வந்து நீங்கள் வேணுமென்று சொன்னால் மாடு வளர்ப்புக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், ஆடு வளர்ப்புக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல பலமாக வந்து இந்த மண்டபம் வந்து ஒரு கட்டிடம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு கிட்ட கொண்டு போய் இப்போ அந்த கட்டிடத்தை முழுமையாக காண்பிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் தண்ணி டேங்க் கட்டி இருக்குது. அது தண்ணி டேங்கெலாம் கட்டி உயரத்தில் டேங்கெல்லாம் வச்சு தண்ணிக்கு லைன் எடுத்திருக்கணும். நல்ல வேகமாக தண்ணி வாரதற்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் ஒரு ரூம் இருக்குது. இதுக்கும் நீங்கள் கதவு போட்டு நீங்கள் உங்களுடைய மோட்டார் அவ்வாறான பாதுகாப்பாக பொருட்களை வைத்து கொள்ளலாம்.
இவ்விடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதற்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மாங்கண்டுகள் எல்லாம் வச்சிருக்கணும். குட்டி குட்டியாக நிறைய நிற்கிது. தென்னை வந்து பார்த்தோம்னு சொன்னால் பின்னுக்கு முழுக்களுமே நிறைய தென்னை வச்சிருக்குது. சின்ன சின்ன கண்டுகளை நிற்குது, ஓரளவான கண்டுகளுமாக நிறைய முழுக்களுமே நிறைய தென்னங்கண்டுகள் வச்சிருக்கு. அதை நீங்கள் சரிவர பசலையிட்டு தண்ணீர் விட்டு பராமரித்து கொண்டால் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு காணி. இதில் வந்து பச்சை நெட்டடித்து ஒரு கூடு இருக்குது. நீட்டுக்கு வந்து அடைச்சிருக்கணும். அதுக்குள்ளே வந்து ஆடு வளர்க்குறண்டா வளர்த்துக்கொள்ளலாம், கோழி வளர்க்குறண்டா வளர்த்துக்கொள்ளலாம். அவ்வாறு ஒரு கூடும் அமைச்சிருக்கு. அந்த கட்டப்பட்ட கூட்டுக்கு வந்து தண்ணி லைன் எல்லாம் எடுத்து அற்புதமாக செய்திருக்கணும். நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த கூட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் தகரம் கிளம்பி, சில இடங்களில் நெட் பிஞ்சு, மற்றது புல்லு அவ்விடத்தில் வளர்ந்துருக்குது. அதுகளெல்லாம் செருகி நீங்கள் அந்த நெட்டுகளை எல்லாம் திருத்தி மேலே இருக்கிற தகரங்களையும் டச்சப் வேலைகள் செய்து கொண்டால் இதுக்குள்ளே ஆடு விட்டு வளர்க்குறண்டாலும் வளர்த்து கொள்ளலாம். அல்லாவிடில் கோழியை அவ்வாறான பண்ணை பிளானுக்கு என்னவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு உகந்ததை செய்து கொள்ளலாம். புழுக்களுமே இது செய்யப்பட்டு தான் இருக்குது. நீங்கள் பார்வையிடும் பொழுது உங்களுக்கு தெரியும். ஆனால் தண்ணி லைன் வந்து மெயின் லைன் ஆஃப் பண்ணி இருக்குது. ஒன் பண்ணினா எல்லா இடமுமே தண்ணி வரும்.
இந்த கூடுகளுக்கு தண்ணி வாரதுக்கு புறம்பா டேங்க் இதில் வச்சிருக்கணும். இதில் இந்த பார்வையிடும் பொழுது உங்களுக்கு தெரியும், டேங்க் எல்லாம் வச்சு செய்திருக்கணும். இந்த லைனில் தண்ணி வந்து ஏற்றி நீங்கள் யூஸ் பண்ணுறதாக இருந்தால் பாவிச்சு கொள்ளலாம். முழு கூடுகளுக்குமே இந்த கூட்டுக்குள்ளே இருக்கிற கோழிகளாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் தண்ணி வைக்கிறதுக்கு நீங்கள் இதிலேயே ஒரு ஒரு கூட்டு வாசல்லையுமே மு தண்ணி லைன் செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் அதிலேயே எடுத்து எடுத்து வச்சு கொள்ளலாம். இந்த கூட்டுக்குள்ளே இருக்கிற அமைப்பு இப்படி தான் இருக்குது. நிலத்துக்கு வந்து கொங்கிரீட் எல்லாம் போடப்பட்டு தான் இருக்குது. இதில் நிற்கிற தென்னையில வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. நீங்கள் பசலை வச்சு தண்ணி எல்லாம் சரிவர பராமரித்து சில கண்டுகள் கைவிட வேண்டிய கண்டுகளை கைவிட்டு புது கண்டுகள் அதுகளுக்கு வச்சு நீங்கள் அற்புதமாக இந்த காணியை ஒரு வருமானத்தை ஈட்டிக்கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு ஒரு காவல் கொட்டில் ஒன்று உயரத்தில் கட்டியிருக்கிறோம், படியெல்லாம் வச்சு. அதுக்கு மேலே நீங்கள் ஒரு இந்த காணியை வாங்கி இது ஒரு பெரிய லெவலில் பண்ணை செய்வீர்களாக இருந்தால் காவலுக்கு ஒரு ஆளை வைத்திருந்தால் அவர் இந்த காவல் கொட்டிலே இருந்து முழு வளாகத்தையும் கவனிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியுடைய வேலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்களுமே தகரம் அடிக்க தகரம் அடிக்கப்பட்டிருக்கு. இதில் நான் உங்களுக்கு சுற்றி காண்பிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், வேலி முழுக்களுமே சீமேந்து தூண் போடப்பட்டு தகரம் பூட்டப்பட்டுள்ளது நல்ல அறிக்கையாக.
இந்த காணிக்கு பின்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் கிருஷ்ணன் கோவில் என்ற ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது. அதை விட அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே கிருஷ்ணன் குளம் என்றும் ஒரு குளம் வந்து அமைஞ்சிருக்குது. ஏனையின் வீதியில் வந்து நூறு மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் வந்து பெரிய ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று இருக்குது. அதனால் பாதுகாப்புக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த காணியினுடைய மண்ணும் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் எந்த ஒரு பயிரையும் பயிரிடக்கூடிய ஒரு அற்புதமான மண் வளத்தையும் கொண்ட ஒரு காணி. என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய வீடுகள், தோட்டம், துறவு, வயல் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும் விளம்பரப்படுத்தி அந்த காணியை விற்பனை செய்து தரையும் நான் தயாராக உள்ளேன். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்ட எனது tamil உறவுகளுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த காணொலியை பார்வையிட்ட உங்களுக்கு இந்த காணி பிடித்திருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நான் ஓனருடைய நம்பரை நேரடியாக தாரேன். கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். நீங்களே கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்க, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.